மிட்டாய் வாங்கினால் அதை நாங்களே வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் நாங்கள் சின்ன கண்ணு. ஒரு கோடியை கட்சிக்கே திருப்பி கொடுத்தால் அது தாத்தா நல்ல கண்ணு. எங்கள் தாத்தா நல்ல கண்ணு கடவுளே வந்து எது கொடுத்தாலும் வாங்க மாட்டார். நாங்கள் கடலை மிட்டாய் கொடுத்தால் வாங்கிக் கொள்வார். காந்தி தாத்தா நாட்டிற்காக அரை ஆடை துறந்தார். இந்த நாட்டிற்காக நல்ல கண்ணு தாத்தா முழு மீசை இழந்தார். அரசை கவிழ்க்கும் பொய் வழக்கில் காக்கி அரம்பர் தாக்கினர். உன் கருத்த மீசையை பொசுக்கினர். அவர்களால் உன்னிடம் முடியை மட்டும்தான் பிடுங்க முடிந்தது. சாதிக்கு 100 தலைவர்கள் இருக்கும் நாட்டில் சாதியை வெறுக்கும் 100 வயசு தலைவர் எங்கள் ஐயா நல்ல கண்ணு மட்டுமே. உன் கண் சுருக்கும் சிரிப்பை பார்த்திருக்கிறோம். உன் கண் சிவக்கும் கோபத்தை நாங்கள் பார்த்ததே இல்லை. புரிந்தது. உன் நிறமும் மரமும் எம் முன்னோர் தமிழரின் மரம். தாமிரபரணி ஆத்து மணலில் உன் காலடி சுவடுகளை பதித்தாய். அந்த பொருணை நதி உன் பாத சுவடுகளை கருணையோடு முத்தமிட்டு இன்று நன்றி சொல்லி பூத்து கொண்டிருக்கிறது. நீ சட்டமன்றத்தில் தோற்றிருக்கலாம், நாடாளுமன்றத்தில் தோற்றிருக்கலாம், ஆனால் நீ மக்கள் மன்றத்தில் தோற்கவே இல்லை. அதில் வென்றதால் தான் இன்று நீ 100க்கு 100 வாங்கும் நூற்றாண்டை பெற்றிருக்கிறாய். முகமூடியே போடாமல் முகமூடியை மாட்டி விடுகிற நாட்டில் நாங்கள் உன் முகத்தை முகமூடியால் மாட்டிக் கொண்டிருக்கிறோம் தாத்தா. நாங்கள் போட்டிருக்கும் இந்த முகமூடியை நாளை கழற்றி பார்த்தால் நீயாகவே நாங்கள் மாறியிருப்போம். தாத்தா நல்ல கண்ணாகவே சிவந்திருப்போம். உறுதிமொழி. நல்ல கண்ணு தலைவரை போல் நாட்டிற்காக வாழ்வோம். உண்மை, நேர்மை, தூய்மையான அரசியலை வார்ப்போம். சாதி மத பேதமின்றி மானுடத்தை காப்போம். உயிர் சமத்துவத்தை சத்தியமாய் இன்று முதல் ஏற்போம். லஞ்சம், ஊழல், பணம், புகழ் ஆசையினை தவிர்ப்போம். நல்ல கண்ணு நல்லவர் போல் நாட்டிற்காக பிறப்போம். எளிமையான வாழ்க்கை வாழ இலக்கணமாயிருப்போம். நல்ல கண்ணை கற்றுக்கொண்டு அவர் வழி நடப்போம். நாங்களும் ஐயா நல்ல கண்ணாகுவோம். நாங்களும் ஐயா நல்ல கண்ணாகுவோம். நாங்களும் ஐயா நல்ல கண்ணாகுவோம். வணக்கம்.